விஜயன் இல்லை, இது வேற யாரோ, வேற யாரோ, வேற யாரோ, வேற யார்?
வந்துட்டாங்க எல்லாரும் அப்படின்னாரு.
அவர் வந்துட்டாரா?
வந்துட்டு இருக்காரு.
அப்புறம் குளிச்சுக்கிட்டு இருக்காரா? இரு ஒற்றையாளாக ஆண்டு கொண்டிருக்கிறார் அல்லவா? ஏன் பார்த்த மாதிரி இருக்கும் தான் கரெக்டாக. நம்ம பையன் தான் ஆஷிக் போகிற ஃப்ரெண்டு தான் டிரைவராக இருக்கேன். போனால பின்னாடி பையன் ஓகே.
ஆ.
இந்த ஐந்து ஆண்டுகள்ல இந்த கோயில் என்ன சாதனை பண்ணியிருக்காங்க, என்னென்ன மாற்றம் பண்ணியிருக்காங்க?
ம்.
பேசுகிறப்ப அவர் தானே இருக்கு. ஐயா நீங்கள் தான் சொல்லுங்க, ஃபோனில் சார்ஜ் இல்லை.
ட்ரிப் இரிகேஷன் போட்டு விட்டுருங்க. ம்.
கண்டிப்பா.
ம் சீக்கிரம் வந்துட்டாரா?
ஆ இருக்கட்டும்ண்ணா.
ம் ஆ சரி சார் சார் அண்ணே அண்ணே கை உள்ள வருதுண்ணே. அப்படியே ஒவ்வொரு குழியில போய் நிக்கட்டும் அப்படியே.
பேப்பரை ரிமூவ் பண்ணிட்டு வைக்கணுங்க. பேப்பரை ரிமூவ் பண்ணிட்டு வைக்கணும்.
வை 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 நீ அங்க பார்க்காம போய் வேலையை பாரு. ஏ நல்ல.
சொத்துக்கள் இருக்கு. தாடிக்கொம்பு சௌந்தரராஜ பெருமாள் கோயிலோட சொத்துக்கள் மட்டுமே முந்நூறு கோடிக்கு இருக்கு. அந்த சொத்துக்கள் நாம் மீட்டெடுத்தா இன்னைக்கு சௌந்தரராஜ பெருமாள் கோயில் திண்டுக்கலோட அங்கீகாரம் மிக பெருல மிக்க பெரும் வளர்ச்சி அடையும் திண்டுக்கலுமே. ஏன்னா நமக்கு ஃபைனான்சியலா வந்தா எல்லாமே நம்ம பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் முந்நூறு கோடி சொத்து இருக்கு, அது ஆவணங்கள் பூரா நான் எடுத்துட்டேன். இந்த ரெண்டு வருஷமா எனக்கு அதான் வேலை. எல்லா ஆவணங்களும் முந்நூறு கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் இருக்கு. எல்லா ஆவணங்களும் நான் எடுத்துட்டேன் நான் எடுத்துட்டேன் எடுத்து கையில வச்சிருக்கேன். இதை வந்து ஒரு ஓய்வு ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதிகிட்ட கொடுத்துருக்கேன். லீகல் ஒப்பீனியன் வாங்க போறேன். வாங்கிட்டு மிக விரைவில் அந்த சொத்தை வந்து மீட்போம். அறங்காவலர் குழு தலைவராக இருந்தாலும் மீட்பேன், இல்லை சாமானிய மனுஷனாக இருந்தாலும் பொதுநல பொதுநல வழக்கு போட்டு பெரும்பாலும் அந்த சொத்தை கூட நான் வாங்கி கொடுத்துருவேன். இது கண்டிப்பாக நான் செய்வேன், நிச்சயமா நான் செய்வேன். ஏன்னா பெருமா அதாவது கோவில் சொத்து கோயிலுக்கு தான். இதுல வந்து இன்னொன்னு, நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி கோவில் சொத்தை ஒரு பொதுமக்களோ ஒரு சாமானிய மக்களோ யார் கட்டு யார்கிட்டையும் அந்த கோவில் சொத்து இல்லை. எல்லாமே தனிநபர் கட்டுப்பாடுல ஒரு மூணு பேர் தான், மூணு நாலு பேர் தான். மற்ற பிஸ்னஸ் மேன்ஸோ மற்ற தொழிலதிபரோ நான் குற்றம் சாட்ட விரும்பலை. எல்லாமே அவங்கவுங்க. நீங்க பாத்தீங்கன்னா அபிராம் கோயில் எடுத்துக்கோங்க, முள்ளிப்பாடி சொத்தை வந்து ஒரு சாமானிய மக்கள், அவங்களாம் வந்து ஒரு ஏழை எளிய மக்கள், அவங்க வந்து ஒப்படைச்சிட்டு போனாங்க. ஒப்படைச்சு நாங்கள் வாடகை கட்டிடுறோம். அவங்க பாருங்க, அவங்களுக்கு அடுத்த அவங்க சோர்ஸ் ஒரு நார்மல் சித்தாலா இருப்பாங்க. அவங்க நானூறு ஒரு நானூறுரூவா ஐநூறு ஒரு நாளைக்கு சம்பளம் வாங்குவாங்க. அவங்களே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அபிராம் கோயிலில் பாருங்க, அந்த கோயில் சொத்தை அவங்களே வந்து நாங்கள் வந்து வாடகைதாரர் இருந்துக்கிறோம், நாங்கள் அவங்களுக்கு மாசம் மாசம் வாடகை கொடுக்குறோம்னு சொல்லி அவங்க வந்து எழுதி கொடுத்து போயிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு சாதனை.
இது எவ்வளோ பெரிய ஒரு சாதனை, எவ்வளோ பெரிய இந்த அரசுக்கு ஒரு எவ்வளோ பெரிய ஒரு. அதே மாதிரி தான் தாடிக்கொம்பு கோயில் சொத்து வந்து வேற பொதுமக்கள்கிட்டலாம் இல்லை, சாமானிய மக்கள்கிட்டலாம் இல்லை, பெரும் பெரும் தொழிலதிபர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கு. ஒரு மூணு நாலு பேர் தான். அது அந்த மூணு நாலு பேர் மட்டும் தான் வச்சிருக்காங்க. அவங்கவுங்க பினாமிஸ் பேர்ல போட்டு வச்சிருக்காங்க. மிக விரைவாக நான் மீட்டுருவேன். லீகல் ஒப்பீனியனுக்கு நான் கொடுத்துட்டேன். இன்னொரு ஒரு நீதிபதியும் நம்மள்ட்ட நிறைய அட்வைஸ் கொடுக்குறாங்க. உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் இதில் தலையிட்டிருக்காங்க. நிச்சயமா இந்த அரசு, நம்ம முதலமைச்சரோட பாலிசி டிசிஷன் என்ன, கவர்மெண்டோட பாலிசி டிசிஷன் வந்து இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் சொத்துக்களை மீட்கணும். அதான் கவர்மெண்டோட ரிட்டன்ஷன், நம்ம அரசோட ரிட்டன்ஷன் அதான். ஸோ கண்டிப்பா இந்த இந்த அரசு நிச்சயமாக அது கூட எல்லா ஏற்பாடும் பண்ணி கோயில் சொத்தை கோயிலுக்கே நாங்கள் மீட்டு எடுத்துருவோம். ஸோ அதனால உண்மையில ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். அடுத்து இந்த ஒரு லட்சம் மரம் நாங்கள் நட போகிறோம் தமிழ்நாடு அரசு சார்பாக. இப்பயும் நான் சொல்லிக்கிறேன், எங்களுக்கு கவர்மெண்ட் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. அவ்வளோ இந்து சமய அறநிலையத்துறை வந்து எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டு. ஏன்னா நம்ம நல்ல விஷயம் தான் பண்ணுறோம், எந்த வித அரசியல் தலையீடும் இல்லை. அதுக்கும் நான் மாண்புமிகு அமைச்சருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஐபி செந்தில்குமார் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு எந்த வித அரசியல் தலையீடுமே இல்லை. அது வந்து ஏன்னா அந்த புதுசுனா அந்த தலையீடு இருக்கும், அப்படி இப்படி கோயிலில் கட்சிக்காரங்க வருவாங்க, அதெல்லாம் எந்த தலையீடுமே நாங்கள் அதை பார்க்கல. சும்மா மனசார சொல்கிறேன், ஏதோ ப்ரெஸ் மீட்டுன்னு சொல்லி நல்லா ஓப்பனாக சொல்கிறேன். சுதந்திரமாக செயல்பட்டோம். உண்மையிலே ஹாப்பி. மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் நான் நன்றியை தெரி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவரும் நல்லா சப்போர்ட். மாண்புமிகு அமைச்சர் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. முக்கியமா இந்த மண்டலத்தோட இணை ஆணையர் ஜே சி கார்த்திக் சார், அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த சொத்து பூரா என் கூட உட்காந்து ஃபீல்டு நைட் தூங்கவே மாட்டார். அவர் டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் வேலை பார்க்குற அதிகாரி அவர். அவருக்குலாம் எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணார். இன்னும் நிறைய அதிகாரிகள் இருக்கு, நல்ல அதிகாரிகள். இன்னும் இந்து சமய அறநிலையத்துறை பொறுத்தவரை நிறைய நல்ல அதிகாரிகள் இருக்காங்க. நல்ல செயலாளர் இருக்காங்க, நல்ல ஆய்வர் இருக்காங்க, நல்ல ஒரு ஸ்டாஃப்ஸ்லாம் இருக்காங்க. எல்லாம் நல்லா ஒத்துழைச்சா நம்ம நல்லா இன்னும் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணலாம். நான் வாணிவாஸ் பண்ணிட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஆயிரத்தி அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் சொத்தை மீட் மீட்க போகிறோம். இன்னைக்கு கேஸ் ஃபைல் பண்ணிட்டோம் அந்த நபர் மேலே. நிச்சயமாக அந்த சொத்தை மீட்டுருவோம். அதோட மதிப்பு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கோடி நாலு கோடி இருக்கும். அதோட மதிப்பு மட்டுமே ஒரு ஃபோர் சி இருக்கும். இன்னும் நிறைய சொத்துக்கள் இருக்குது, அது எல்லாம் நடவடிக்கை எடுத்துட்டோம். ஸோ அதாவது கடந்த ரெண்டு வருஷமா நான் தான் சொல்கிறேன்ல, முந்நூறு கோடிக்கு நம்ம கோயில் சொத்து இருக்குது. அதாவது அந்த சொத்தை மீட்டா என்ன பண்ண போகிறோம்? நம்ம ஒரு வாடகை தானே ஃபிக்ஸ் பண்ணுவோம். இப்போ அண்ணன் இருக்காரு, அண்ணன் அந்த நாளைக்கு அந்த சொத்தை மீட்டுட்டோம், மாதம் ஒரு ஐம்பதாயிரம் வாடகை கொடுப்பாரு கோயிலுக்கு, நியாயமான வாடகை. அந்த வாடகை நம்ம என்ன பண்ணுவோம்? இன்னைக்கு ஐநூறு பேர் கோயிலில் சாப்பிட்றாங்க தேய்பிரசனி, நாளைக்கு ஐயாயிரம் பேர் சாப்பிட வைப்போம்.
இல்ல சார், நம்ம கேட்கறது வந்து இதுவரையிலும் எத்தனை சொத்தை மீட்டெடுத்தீங்க? இப்ப வந்து இது இல்லாம இன்னும் வந்து இப்ப அகரம் ஆட்சி நடந்து, அதே மாதிரி தாடிக்கொம்பு கோயிலுக்கு சொத்து வந்து திண்டுக்கல் மாவட்டம் மட்டும் இல்லாம வெளி மாவட்டங்கள்ல இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிறனாலதான் நீங்க ஆய்வு பண்ணிருக்கீங்களா?
ம் ம் இல்லை, வெளி மாவட்டம் ஆய்வு பண்ணல. நீங்கள் இந்த அப்படி இருந்தால் எனக்கு சொல்லுங்க, நான் கண்டிப்பாக ஆய்வு பண்ணுறேன்.
கோவில் சொத்துக்கள் முன்னூறு கோடி எந்தெந்த
இருக்கு. அதாவது அந்த நிறைய இடத்துல இருக்கு, நிறைய இடத்துல இருக்கு. பட் ஆனால் அதை தான் சொல்றேன், நான் லீகல் ஒப்பீனியன் வாங்கினதுக்கப்புறம் நான் கண்டிப்பா இன்னொரு ப்ரெஸ் மீட் நான் கொடுக்குறேன்.
இல்ல சார், இது வந்து நான் சேகர்பாபு கேட்கிறேன். அகரம் பேரூராட்சி நம்ம அகரம் கோயில் அந்த லைன்லயே வந்து ஏகப்பட்ட சொத்து ஆக்கிரமிப்புல இருக்குன்னு சொன்னாங்க.
ஆக்கிரமிப்பு பண்ணது பொதுமக்களா இல்ல
தனிநபர் தான், தனிநபர் ஆக்கிரமிப்புல இருக்கு.
தனி நபர் தானா? நம்ம கோயில் சொத்தா?
ஆமா, அப்ப அந்த இதுக்கெல்லாம் அந்த இதெல்லாம் நீங்க போய் ஆய்வு பண்ணிருக்கீங்க.
சரி சரி,
என்னன்னா ஒரு குறிப்பிட்ட டாக்குமெண்ட் உங்ககிட்ட இருக்கும், குறிப்பிட்ட டாக்குமெண்ட் இருக்காது.
ஆமா சில டாக்குமெண்ட் இருக்கும், அதை தான் சொல்றேன்.
ஆமா.
இப்போ நாங்கள் என்ன மேக்ஸிமம் நான் எல்லா டாக்குமெண்ட் எடுத்துட்டேன். அபிராம கோயில் சம்மந்தமாகவும் டாக்குமெண்ட் எடுத்து வச்சிருக்கேன், அதுவும் எடுத்து வச்சிருக்கேன். பட் அது அந்த அறங்காவலர் குழு அவங்க பார்த்துக்குவாங்க. ப்ளஸ் ஒரு சில முக்கியமான நபர்கள் எனக்கு கொடுத்துருக்காங்க, இந்த ஒரு அமைப்பை சேர்ந்தவங்க எனக்கு கொடுத்துருக்காங்க. பட் அனலைஸ் பண்ண அனலைஸ் பண்ண கவர்மெண்ட்டுக்கு தகவல் சொல்லியிருக்கேன் என்னென்ன அப்படின்னு. அதான் சொல்றேன்ல, நல்ல ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி கொடுத்துருக்கேன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே. லீகல் ஒப்பீனியன் வாங்கினதுக்கப்புறம் நிச்சயமா அந்த சொத்துக்களை வந்து நாங்கள் மீட்போம், அதில் மாற்றமே இல்லை. அதில் நான் நான் பேக் அடிக்க மாட்டேன். இந்த கவர்மெண்ட் ஒரு நல்ல விஷயம் பண்ண போகிறோம். இன்னும் ஒரு மாசத்துல தாடிக்கொம்பு சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோயிலோட உபகோயிலான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் டி கூடலூர்ல ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நட போறோம். தாடிக்கொம்பு கோயில் சௌந்தரராஜ பெருமாள் கோயிலோட ப்ராப்பர்ட்டி அது. ஆமா, சௌந்தரராஜ பெருமாள் கோயிலோட ப்ராப்பர்ட்டி டி கூடலூர் டி கூடலூர் அந்த கோயிலோட மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலோட ப்ராப்பர்ட்டி ஒரு லட்சம் மரக்கன்றுல ஊண்ட போறோம். அதுக்கு நான் வந்து உபயதாரர், நானும் இன்னொரு முக்கியமான ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஒரு லட்சம் மரக்கன்று நான் நட போறோம். மிக விரைவில் பண்ண போறோம். அடுத்து மங்களப்புள்ளி கோயில். மங்களப்புள்ளி கோயிலில் திண்டுக்கல் ஸ்கேன்ஸ் சின்ராஜ் அவர்கள் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. அந்த கோயிலுக்கு திருப்பணி பண்ணி அப்புறம் இடையில ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக அதை விட்டு போச்சு. அதை வந்து இந்த அரசு, தமிழ்நாடு